கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட மட்டம் தட்டும் மாமனிதர்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிக்கலாம். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட ஒவ்வொருவரும் நாம் எதிர்பார்ப்பது என்னென்னா, நம்முடைய வாழ்க்கையில் மிக ஒரு ஊக்கமான விஷயம் நடக்கணும், நம்மளை யாரானா ஊக்கப்படுத்தணும் என்கிறதான மனநிலைமையில் இருக்கிறோம். அப்படிப்பட்டதான மனநிலைமையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறதான பாதையில் மிகவும் முட்டுக்கட்டையாக இருப்பது என்று சொ எதுவென்று சொன்னால், மற்றவர்கள் சொல்கிறதான அந்த விமர்சனங்களும், மற்றவர்கள் நம்மை குறை கூறும்போது வருகிறதான அந்த சோர்வுகளும் மனசலிப்புகளுமே நம்முடைய வாழ்க்கையை முன்னேற முடியாதபடி, ஆசீர்வாதம் பெற முடியாதபடி மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. மிகப்பெரிய இந்த தடையை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் அதிலிருந்து நாம் அந்த முட்டுக்கட்டையாக நினைக்கிறதான அந்த விமர்சனங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த விமர்சனங்களுக்கு நாம் அதிகமாக செவிமடுக்காத வண்ணம் நம்ம செய்கிறது சரியா என்கிறதான சுய பரிசோதனை செய்து கொண்டு அதற்கேற்றாற் போல நம்முடைய வாழ்வை கடத்துவது மிகவும் ஒரு நன்மையான ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியமாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் மற்றவர்கள் சொல்கிறதான விமர்சனங்களினாலே நாம் தோண்டு போகிறோம். எப்பொழுது நமக்கு இப்படிப்பட்டதான விமர்சனங்களும் மற்றவர்களாலே நாம் மட்டம் தட்டக்கூடியதான ஒரு சூழ்நிலை வரும்னா, மற்றவர்கள் பொதுவாக யாரெல்லாம் நம்மளை மட்டம் தட்டுவாங்க, கீழே இறக்கி பார்ப்பாங்க, கீழே தள்ளுவாங்க அப்படின்னா, அவர்கள் ஒன்றை நினைத்திருப்பார்கள், இந்த மனிதன் இவ்வளோ தான் பண்ண முடியும், இதனுடைய மனிதனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் இவ்வளோ தான் இருக்கும், இவன் அந்த மனிதன் இவ்வளவுக்கு தான் போவான் என்கிறதான நிலைமையில் இருப்பார்கள். ஆனால் அதற்கு மேலாக நம்முடைய வாழ்வானது அதை மிஞ்சி காணப்படும் பொழுது அவர்களுக்கு என்ன பண்ணுன்னா, அது அந்த அளவுக்கு அது ஒரு போதுமானதாக இல்லைன்னா அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத விஷயம் நடந்ததுனாலே அதில் அவங்க மனவெழுச்சி கொண்டு ஒரு பொறாமை கொண்டு அது ஒரு தகாத ஒரு வார்த்தைகளையும் நாம் அதிகமாக முன்னேறாதபடி அவருடைய வார்த்தைகளானது நம்மை பின்னுக்கு இழுத்து செல்கிறதாக இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்டதான ஒரு மனிதர்கள்கிட்ட நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு அவசியமானது இன்றைய நாளிலே அது காணப்படுகிறதாக இருக்கிறது. அப்போ மட்டம் யாரெல்லாம் மட்டம் தட்டுவாங்க? வேதத்தில் அடிப்படையாக நாம் பார்க்கும் பொழுது வேதத்தில் யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, எட்டாவது வசனம் வரைக்கும். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள். லாசரும் அவரோடு கூட பந்தியிருந்தவர்களில் ஒருவனாயிருந்தான். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவனும் அவரை காட்டி கொடுக்க போகிறவனுமாகிய சீமோனுடைய குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து, இந்த தைலத்தை முன்னூறு பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனதென்ன என்றான். அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான். அப்பொழுது இயேசு, இவளை விட்டுவிடு, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள். தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிறோம், மரியாள் மரியாள் விலையேற பெற்ற கலங்கமில்லாத அந்த நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி என்று பார்க்கிறோம். இப்போது இந்த இடத்துல அந்த மரியாள் விதமான ஒரு நற்கிரியை, ஒரு அன்பின் நிமித்தம் வருகிறதான வெளிப்பாட்டு நிமித்தமாக அந்த மரியாள் அந்த தைலத்தை பூசி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பாதங்களை துடைத்து, அந்த துடைத்தினாலே அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தபடியினாலே அந்த சீஷரில் ஒருவன் காட்டி கொடுக்க போகிறவனான அந்த யூதாஸ் காரியோத்து என்ன பண்ணுறான்னா, இந்த தைலத்தை முந்நூறு பணத்துக்கு விட்டு தரித்திர கொடாமல் போனதென்ன என்கிறதான ஒரு விமர்சனத்தை அங்கே வைக்கிறான். ஏனென்று சொன்னால், அந்த யூதாஸ் காரியத்தினுடைய அந்த மன நிலைமையானது அவன் கொடுக்கிற மனம் கிடையாது, மாறாக பெற்றுக்கொள்கிறதான, மாறாக திருடுகிறதான ஒரு பணாசை நிறைந்த ஒரு மனிதனாக யூதாஸ் காரியோத்து இருந்தபடினாலே இங்கே மரியாள் செய்கிறதான அந்த விஷயமானது, அந்த ஒரு செயலானது யூதாசுடைய கண்களுக்கு அது மிகவும் ஒரு பொறாமையாக, பெரிதாக, எதிர்பாராத ஒன்றாக அவன் நினைத்தபடியினாலே இப்படிப்பட்டதான விமர்சனங்களை வைக்கிறான். ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் என்ன பண்ணுறான்னா, அதை தடுத்து எப்படி அந்த மரியாளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிறதான ஒரு வார்த்தையை அங்கே சொல்லுகிறவராக இருக்கிறார். அப்பொழுது இயேசு, யோவான் பன்னெண்டு ஏழு நாம் பார்க்கிறோம், அப்பொழுது இயேசு, இவளை விட்டுவிடு, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள், தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன் என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்முடைய வேலை ஸ்தலத்திலும் ஊழியத்திலும் சமுதாயத்திலும் நாம் இருக்கிறதான இடங்களிலும் நாம் மட்டம் தட்டும்படியாக சில கூட்ட மக்கள் இருக்கிறார்கள். யார் ஒருவருமே நம்ம புதிதாக எடுக்கிறதான ஒரு முயற்சிகளை ஊக்கப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா ஒரு புதிதாக ஒரு தெரிகிறதான விஷயம் அது நம்ம நம்மை ஆசீர்வதிக்கும் என்று சொன்னால், இல்லை அது பிறருக்கு நன்மையாக இருக்கும் என்று சொன்னால் என்ன நினைப்பாங்கன்னா, எதுக்கு இவங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இவங்க பாட்டுக்கு இவங்க வேலையை செய்யறதை விட்டுட்டு எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு காரியங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கலாங்கிறதான ஒரு எண்ணமானது மற்றவர்களுக்கு இருக்குமே ஒழிய, மாறாக அதை குறித்ததான ஒரு ஊக்கப்படுத்துகிறதான எண்ணமானது அநேகருக்கு இருக்காது. அப்போது இன்றைக்கு நாம் பொதுவாக மனிதர்களாக இருக்கிறவர்கள் சோர்ந்து போவர்களாகவும், எடுக்கிற முயற்சிகளிலே நாம் தளர்ந்தவராகவும், ஒரு விஷயத்தை ஒரு காரியத்தை தொடர்ச்சியாக செய்ய முடியாதபடி அதிலே நாம் நின்றுவிடக்கூடிய மனநிலைமையில் இருக்கும் பொழுது இப்படிப்பட்டதான விமர்சனங்களும் இப்படிப்பட்டதான மட்டம் தட்டுகிறதான ஒரு சூழ்நிலையில் நாம் மிகவும் சோர்ந்து போனவர்களாக நாம் எடுக்கிற முயற்சியை தொடர்ந்து செய்ய முடியாதபடி, அதில் ஆசீர்வாதம் பெற முடியாதபடி, அதில் ஒரு நல்ல ஒரு விளைவு எடுக்காதபடி நாம் ஆரம்பித்த இடத்துல நாம் நின்று விடுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் அப்படி நின்று விடாதபடி தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை செய்யும் பொழுது தேவன் என்ன பண்றார், நமக்கு நற்பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னொரு உதாரணத்தை கூட நாம் பார்க்கும் பொழுது லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் கூட பார்க்கும் பொழுது இங்கே இரண்டு மனுஷ ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள் என்று பார்க்கிறோம். அதிலே ஒருவன் அவன் பரிசேயனாக இருக்கிறான், ஒருவன் என்ன பண்ணுறான்னா ஆயக்காரனாக இருக்கிறான். பரிசேயன் என்று தேவனே நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபசாரக்காரர், அது இல்லாமல் ஆகிய மற்ற மனுஷர்களைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராதபடியினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தையெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்றான். அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிற ரெண்டு மனுஷன் ஜெபம் பண்ணும்படி போகிறாங்க. ஒருவர் பரிசேயர், மற்றொருவர் ஆயக்காரர். பரிசேயர் என்று தேவனே நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபசாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இல்லாதபடினாலே சோத்தரிக்கிறேன் அப்படின்றார். அது இல்லாமல் அது சொன்னதும் இல்லாமல் வாரத்தில் ரெண்டு தடவை உபவாசிக்கிறேன், இந்த சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் செலுத்துகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்னு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய ஜெபங்களிலே இன்னொருவரை அவர்கள் தாழ்த்தி பேசுகிறவர்களாகவும் தங்களை தேவனுக்கு முன்பாக உயர்த்தக்கூடியதான நிறைய மனிதர்கள் இன்றைக்கு காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அவங்க சுய பரிசோதனை செய்து கொண்டாலும் அவங்களுடைய அந்த விளைவானது, அந்த நன்மையானது அவர்களுக்கு மிகையாக தெரிக்கும் பொழுது அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம கடவுளுக்காக ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை செய்கிறோம் என்கிறதான நினைப்பு இருப்பது சரிதான். ஆனால் அதை அதோடு நாம் நிறுத்தி கொண்டால் போதுமானது. ஆனால் அதை தாண்டி மற்ற மனுஷரை நாம் தேவனுடைய சமூகத்தில் குறை சொல்வதும் மற்ற மனிதர்களை நாம் விமர்சிப்பதும் ஜபத்தில் அது தேவையில்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் நாம் எதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம் என்கிறதான ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு ஜபத்தில் அந்த தேவையான ஒன்றை மட்டும் நாம் தேவனுடைய சமூகத்திலே தெரியப்படுத்துதலானது மிக நன்மையான ஒரு ஆரோக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்கள், இந்த நாளிலே கூட நம்மை மட்டம் தட்டுகிறதான மனிதர்கள்கிட்ட இருந்து நாம் எப்படி நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் அந்த மட்டம் தட்டுகிறதான மனிதர்களுடைய அந்த மனிதர்களுடைய பேச்சை நாம் புரிந்து கொண்டு நாம் அவர்கள்கிட்ட இருந்து விலகுவது மிக சரியான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் விலகி காணப்படுவது ஒன்று சரியாக ஒன்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் விலக முடியாது என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிறதை நாம் அந்த அளவுக்கு நம்ம கேட்காம நம்மை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் எடுக்கிறதான முயற்சிகளிலே தேவனுடைய சித்தத்தின்படியாக செய்வோம் என்று சொன்னால் தேவன் ஒரு நாளிலே அதற்கான பெரிய ஒரு நன்மையை கொடுப்பார் என்கிறதான ஒரு புரிதலில் நம்முடைய வாழ்க்கை கடத்து கடத்தினால் அது மிக ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வை நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. அந்த ஆரோக்கியமான வாழ்வு பூமிக்குரிய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மிகவும் ஒரு சமாதானத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. இன்னொரு இடத்துல கூட பார்க்கிறோம், இங்கே தாவீது அங்கே மிகவும் மட்டம் தட்டப்படுகிறார். எப்படி என்று சொன்னால், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தெட்டாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது கூட இங்கே தாவீதுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறதான பொறுப்பு என்னென்னா, அவருடைய சகோதரர்களுக்கு அந்த ஆயத்தப்படுத்தின தன்னுடைய தகப்பனார் ஆயத்தப்படுத்தினதான அந்த பாலாடை கட்டிகளும் மற்ற உணவுப் பொருட்களை கொடுக்கும்படியாக எங்கள் தாவீது அனுப்பப்படுகிறார். ஆனால் தாவீது வந்து பார்க்கும்பொழுது அந்த யுத்த பாளையத்தில் வந்து பார்க்கும்பொழுது அங்கே கோலியாத் நின்று அது தேவனுடைய நாமத்தை அவன் தூஷிக்கிறவனாகவும் தேவனை நிந்திக்கிறவனாகவும் காணப்படுகிறதான சூழ்நிலையில் தாவீதுக்கு இருந்த வைராக்கியம் அதிகமாக இங்கே என்ன தூண்டப்படுகிறது. ஒன்று சாமுவேல் பதினேழு இருபத்தஞ்சில் பாரு, அந்நேரத்தில் இஸ்ரவேல் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான், இவனை கொல்கிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவான்களாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தை தந்து அவன் தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலில் சர்வமானியம் கொடுப்பார் என்றார்கள்.
அதனால் தாவீது என்ன பண்ணுறது, கேட்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அங்கே வந்து நிற்கிறாரு, என்ன நடக்குதுன்னு விசாரிக்கிறாரு. திரும்பி அப்படியே அவனுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அந்த ஒன்று சாமுவேல் பதினேழு இருபத்தெட்டில் பார்க்கிறோம். அந்த மனுஷரோடு அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீங்கள் வந்தது என்ன? வனாந்திரத்துள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ ஆஸ் யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லை என்று சொல்லி அவனை விட்டு வேறு இடத்துல திரும்பி அந்த பிரகாரமாக கேட்டான். ஜனங்கள் முன் போல உத்தரவு சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிறோம் தாவீதுடைய அந்த தொடர் முயற்சியை பார்க்கிறோம். இவனை அவனுடைய சகோதரனாகிய மூத்த சகோதரனாகிய எலியா வந்து கோபம் கொள்கிறாரு. வனாந்திரத்தில் அந்த கொஞ்சம் ஆடுகளை யார் வசத்தில் விட்டான், யுத்தத்தை அல்லவா பார்க்க வந்தான் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இருந்தாலும் அவனை அவனுடைய அவனுடைய நிலைமையை அங்கே என்ன பண்ண, இருதயத்தை அகங்காரத்தை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய பிஹேவியரை என்ன பண்ணுறாரு, மிகவும் ஒரு மோசமான நிலைமைக்கு அங்கே சுட்டி காட்டுகிறவராக இருக்கிறார் மூத்த சகோதரன். ஆனால் இதெல்லாம் தாவீது பொருட்படுத்தாமல் இஸ்ரவேலை நிந்தித்துதானே அந்த பெலிஸ்தனை கோலியாத்தை எப்படியாக கொன்றுவிட வேண்டும், அவனோடு போரிட வேண்டும் என்கிறதான வைராகியம் தாவீதுக்கு இருந்தபடியினாலே தாவீது இதெல்லாம் பொருட்படுத்தாமல், விமர்சனங்களை பொருட்படுத்தாமல், மட்டம் தட்டவங்களை பொருட்படுத்தாமல், தன்னுடைய அந்த பிஹேவியர், தன்னுடைய குணாதிசயம் சரியாக இருக்கிற பொழுதில் உன் இருதயத்தை துணிகரத்தையும் அகங்காரத்தையும் அறிவேன் என்று சொல்கிறதான மனிதர்கள் மத்தியில் இங்கே தாவீது என்ன செய்ய நினைச்சாரோ அதை என்ன பண்ணார், செய்துட்டார். பிரியமானவர்களே, நம்ம கூட என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில் மட்டம் தட்டும் பொழுது அவங்க இப்படி சொல்கிறாங்களே, இப்போ என்ன இவர் வந்து இப்படி சொல்லிட்டாரு, இதனால் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியல, நான் நல்லது தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் எனக்கு கெட்டதை கெட்டவனுன்றாங்க, அகங்காரம் பிடிச்சவனுன்றாங்க, நீ துணிகரம் பிடிச்சவன்னு சொல்கிறாங்க, நீ என்ன பண்ண பொறுப்பாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நமக்கு அநேக முட்டுக்கட்டைகளை போடுவார்கள். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக வேத வசனத்தில் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறிலிருந்து முப்பத்தி ஒரு வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது, எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். உலகுகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் இல்லாதவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டபடி அப்படி செய்தார். அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுக்குட்பட்டிருக்கிறீர்கள் என்று எழுதியிருக்கிறபடி, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் என்று பார்க்கிறோம்.
பிரியமானவர்களை, இந்த இடத்துல பார்க்கும் பொழுது நம்ம எவ்வளவுதான் மனிதர்கள் நம்மை மட்டம் தட்டினாலும், நம்முடைய நற்கிரியை அவர்கள் தூஷித்தாலும், நாம் செய்கிறதான அந்த முயற்சி அவர்கள் முட்டுக்கட்டை போட்டாலும், அவர்கள் சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லை என்று சொன்னாலும், நாம் அதிகமாக ஒரு முயற்சியை முயற்சிக்கும் பொழுது, ஒரு நன்மையை செய்யும்போது, ஊழியத்தை செய்யும்போது, உழைப்பை கொடுக்கும் பொழுது, அதற்கு புதிய ஒரு விஷயத்தை செய்யும்போது அதற்கான அநேக முட்டுக்கட்டைகளை, விமர்சனங்களை மனிதர்கள் வைத்து கொண்டு வைத்திருப்பார்கள். ஆனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தேவன் என்னை எதற்கு அழைத்தார்? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தாறில் மிகவும் அழகாக சொல்லப்படுகிறது, எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். தேவன் இந்த உலகத்தில் நம்ம எதற்காக படைத்து படைத்திருக்கிறார், எதற்காக அழைத்திருக்கிறார், அதை மட்டும்தான் பார்க்கணும். இந்த உலகத்திலே மாம்சத்தில் பிறந்ததான அனைவரும் ஞானிகள் நிறைய பேர் கிடையாதான், வல்லவர்கள் நிறைய பேர் கிடையாது, பிரபுக்கள் நிறைய பேர் கிடையாது. ஏனென்று சொன்னால் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். அப்போ அந்த பைத்தியம் யாரு? நம்ம தான். அப்போது அந்த பைத்தியத்தை எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார்? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. பலமானவர் பலவீனமானவர்களை எதற்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்? பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தெரிந்து கொண்டார். உள்ளவர்களை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் இல்லாதவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஏன் இப்படி வச்சிருக்கிறார்? அவருடைய டிசைன் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடி அப்படி செய்தார். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதன் நான் இப்படி செஞ்சுட்டேன், அப்படி செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேன், கடவுளுக்காக அது செஞ்சுட்டேன், அப்படி கொடுத்துட்டேன், நான் இதை பண்ண அதை பண்ணேன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா யார் ஒருத்தரும் பெருமை பாராட்டபடி தேவன் என்ன பண்ணாரா, அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள் எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் என்று பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே அவராலே கிறிஸ்து இயேசுக்குட்பட்டிருக்கிறீர்கள் எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் யாரை குறித்து மேன்மை பாராட்டணுமா? கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டணும். அவரே தேவனால், யார்? இயேசு கிறிஸ்துவே கடவுளால் தேவனாலே நமக்கு எப்படி ஆனார்? ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளை மனுஷர்கள் அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, மட்டம் தட்டுறாங்க, இல்லை மட்டம் தட்டிக்கினே தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, தேவன் இந்த உலகத்தில் நம்ம பிறந்ததற்கான ஒரு நோக்கம் நிச்சயமாக இருக்கும். தேவனுடைய திட்டம் நிச்சயமாக இருக்கும். தேவனுடைய அழைப்பு ஒவ்வொருவருக்கும் அது நிச்சயமாக இருக்கும். அப்போ நம்ம உற்று நோக்க வேண்டியது என்னன்னா, எதை பார்க்கணும்? அழைப்பை பாருங்கள். எதை பார்க்கணுமா? அழைப்பை பாருங்கள். பிரியமானவர்களை, எதை பார்க்கணும்? யாரை பார்க்கணும்? யாரை முன்வைக்கணும் அப்படின்னா, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமான. அப்போ இன்னைக்கு கிறிஸ்துவை பாருங்கள்.
அந்த ஞானத்தை பாருங்கள், அந்த பரிசுத்தத்தை பாருங்கள், அந்த நீதியை பாருங்கள். ஆனால் நீங்கள் நம்ம எதை பார்க்குறோம்? மனுஷன் எதை சொல்லிட்டானே அதை சொல்லிட்டானே அப்படிங்கிறதானே நமக்கு விரோதமாக எழும்புகிறதான சபி சமிக்கைகளை நாம் உற்று நோக்குகிறோமே ஒழிய, மாறாக தேவன் என்னை எதற்காக அழைத்திருக்கிறார் என்கிறதானே ஒரு விசுவாச வாஞ்சையோ ஒரு வைராகியமோ கிடையாது. இப்போ தேவனை நிந்திக்கும் பொழுது மக்களை கிறிஸ்துவர்களை தேவனுடைய பிள்ளைகளை நிந்திக்கும் பொழுது நமக்கு எதுவுமே வரமாட்டோம். ஆனால் தாவீது என்ன பண்ணார்? அவர் வந்ததான நோக்கத்தை அவர் நிறைவேற்றிட்டார். எவ்வளோதான் தடுத்தாலும் எவ்வளோதான் விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் பிஹேவியரை அவங்க குறை சொன்னாலும் அதனுடைய மனத்தாங்கல்கள் அங்கே இல்லை. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க? அந்த பிரதர் என்ன இது சொல்லிட்டாரு இது சொல்லிட்டாரு, என்னால் என்ன பண்ண முன்னேற முடியல, என்னால் சரிவர எதுவுமே செய்ய முடியல, என்னை இது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, அடுத்த கட்டத்துக்கு என்னால் போக முடியல, என்னை இது மாதிரி சொல்லிட்டாங்க என்கிறதானே ஒரு மன விரக்தியில் நிறைய பேர் என்ன மனத்தாங்கல்களிலே தங்களுடைய வாழ்நாளை கடத்துபவர்களாக இருக்கிறார்கள். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் மட்டம் தட்டுவார்கள், குறை சொல்வார்கள், விமர்சனங்களை வைப்பார்கள். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த உலகத்தில் யாரை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகளாக. நாம் அந்த அழைப்பை நம்ம என்ன பண்ணோம், புரிந்து கொண்டு தேவன் என்னை அழைத்திருக்கிறார் என்கிறதான அந்த அழைப்பை நாம் பார்த்து எவ்வளோதான் மட்டம் தட்டினாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், கீழே போக மாட்டேன். தேவன் என்னை உயர்த்துவார், தேவன் என்னை அழைத்திருக்கிறார். எதற்காக? நித்தியத்திற்காக. கிறிஸ்து மூலமாக என்ன பண்ண, நித்தியத்திற்கு நான் போக போகிறேன். அந்த வழிகாட்டுதலை புரிந்து கொண்டு தேவனுக்கு உண்மையாக வாழ்வோம். தேவன் நம்மை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் என்கிறதான விசுவாசத்தோடு கிறிஸ்து மூலமாய் நமக்கு நித்திய வாழ்வை கொடுக்கிறார், கொடுத்திருக்கிறார் என்கிறதான வைராகியத்தோடு இந்த நாளை கடந்து செல்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக, நம்மையும் ஆசீர்வதிப்பாராக.